உலகத்தில் இருக்கும் எல்லா ஆடைகளிலும் மதிப்பிலும் புனிதத்திலும் மிக உயர்ந்தது Kaaba வை மூடியுள்ள Kiswa. இது ஒரு இஸ்லாமியர் இதயத்துடன் இணைந்த பரிசுத்த போர்வை. ஆண்டுதோறும் Dhul hijjah மாதம் ஒன்பதாம் நாளில் Hajj நாள் முன்னதாக பழைய Kiswa மாற்றப்பட்டு புதிய Kiswa போர்த்தப்படும். இது வெறும் பட்டு துணி அல்ல, இது முஸ்லிம் உலகத்தின் ஒற்றுமையும் அல்லாஹ்வுக்கான மரியாதையும் காட்டும் ஒரு புனித அடையாளம். இந்த கிஸ்வாவை தயாரிக்க எட்நூத்தி இருபத்தஞ்சு கிலோ இயற்கை பட்டு துணி பயன்படுத்தப்படுகிறது. இதில் நூத்தி இருபது கிலோ தங்க கட்டி மற்றும் அறுபது கிலோ வெள்ளி கட்டியை கொண்டு குரானின் வசனங்கள் நெய்யப்படுகின்றன. மொத்த எடை ஆயிரத்தி நானூத்தி பதினஞ்சு கிலோ ஆகும். இதன் தயாரிப்பு செலவு வருடத்திற்கு சுமார் இருபத்தைந்து மில்லியன் சவுதி ரியால். இது Makkah வில் உள்ள சிறப்பு தொழிற்சாலையில் பயிற்சி பெற்ற முஸ்லிம் தொழிலாளர்களால் இறை பயத்துடன் மற்றும் மதிப்புடன் தயாரிக்கப்படுகிறது. அந்த கருப்பு ஆடையின் மீது தங்கத்தால் நெய்யப்பட்ட குரான் வசனங்களை பார்த்தவுடனே நமக்குள் அமைதி தோன்றுகிறது. அது நம்மை மௌனமாக்கிறது, பணிவுடன் வணங்க செய்கிறது. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு முறை Kaaba வை நேரில் காணும் முஸ்லிம் அந்த கிஸ்வாவை பார்த்தவுடன் கண் கலங்காமல் இருக்க முடியாது. இந்த புனித உணர்வு உங்கள் உள்ளத்தையும் தொட்டு இருந்தால் மாஷா அல்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் Fantastic Path யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் Fantastic Path யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.